ஒரு அழகிய கிராமத்தில் எப்போதும் பிறருக்கு உதவ விரும்பும் குணமுடைய ஆரவ் என்ற சிறுவன் இருந்தான். ஒரு நாள் தாத்தா அவரிடம் ஒரு விசித்திரமான கதை ஒன்றை கூறினார். காட்டின் நடுவில் ஒரு மந்திர மாமரம் இருக்கிறதே, அதில் ஒரு தனி சக்தி இருக்கிறது. தூய மனதுடன் ஒரு மாம்பழம் பறிக்கிறவனுக்கு அதிசய சக்தி கிடைக்கும். இதைக் கேட்டதும் ஆரவ் அதை உண்மையா என்று பார்க்க விரும்பினான். மறுநாள் காலை நேரத்தில் ஆரவ் அந்த மரத்தைத் தேடிப் புறப்பட்டான். காட்டிற்குள் செல்லும்போது அவன் ஒரு முயலை சந்தித்தான். அது வெயிலில் தாகமாகி தண்ணீர் தேடிக் கொண்டிருந்தது. ஆரவ் அருகிலிருந்த ஒரு சிறிய குளத்திலிருந்து தண்ணீர் எடுத்து முயலுக்கு கொடுத்தான். நன்றி ஆரவ் என்று முயல் குதித்தது. அடுத்ததாக ஒரு சிறிய பறவை தனது கூடத்தில் அமர்ந்து கொண்டு அழுது கொண்டிருந்தது. என்னாயிற்று என்று கேட்டான். என் கூடு காற்றால் விழுந்து நொறுங்கிவிட்டது. நான் எங்கு போவது என்று பறவை சொன்னது. ஆரவ் அருகிலிருந்த சிறு கிளைகளை சேர்த்து ஒரு புது புது கூடு கட்டி அளித்தான். நன்றி ஆரவ், நீ மிகவும் நல்லவன் என்று பறவை மகிழ்ந்தது. தொடர்ந்து செல்லும்போது ஒரு சிறிய பூனை பாதையைத் தொலைத்து கவலையுடன் இருந்தது. அது நடுங்கிக் கொண்டிருந்தது. நான் வீட்டைத் தெரியாமல் தொலைத்துவிட்டேன் என்று பூனை அழுதது. ஆரவ் அதை மெல்ல தூக்கி கிராமத்திற்குள் வந்து அதன் வீட்டைத் தேடிக் கொடுத்தான். பூனையும் நன்றி கூறியது. அவை முடிந்ததும் ஆரவ் மந்திர மாமரத்தினை அடைந்தான். அது ஒரு பெரிய பசுமையான மரமாக இருந்தது. அதிலிருந்து மணமாகிய மாம்பழங்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. அப்போது மரம் தானாகவே பேசத் தொடங்கியது. ஆரவ், நீ மிகவும் நல்ல மனதுடையவன். உன்னுடைய இந்த பயணத்தில் பலருக்கு உதவியுள்ளாய். ஆகவே ஒரு மாம்பழம் பறித்து சாப்பிடலாம் என்றது. ஆரவ் ஒரு மாம்பழத்தை எடுத்து அதில் முதல் கடியை கடித்தான். அதே நேரத்தில் அவன் அசந்து போனான். சுற்றிலும் உள்ள முயல், பறவை, பூனை எல்லாம் பேச ஆரம்பித்தன. அவன் மிருகங்கள் பேசும் மொழியை புரிந்து கொள்ள முடிந்தது. இதை பயன்படுத்தி ஆரவ் கிராமத்திற்குள் திரும்பி விலங்குகளுக்குத் தேவையானதைச் செய்ய ஆரம்பித்தான். அதன் பிறகு யாராவது ஒரு விலங்கு பிரச்சனையில் இருக்கிறது என்றால் ஆரவ் அவைகளின் மொழியை புரிந்து கொண்டு உதவ ஆரம்பித்தான். அந்த மாமரம் அவனுக்கு ஒரே ஒரு பரிசுதான் கொடுத்தது. ஆனால் அது பலருக்கும் பயனாகியது. ஆதலால் இக்கதையிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது, பிறருக்கு உதவினால் அதற்கான நற்கருமம் நமக்கே திரும்பி வரும்.
இந்த மாதிரி குழந்தைகளுக்கான நல்ல கதைகளுக்கு தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.